ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் தொண்ணூத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி அறுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி அறுபது. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி அறநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி அறநூறு. அப்புறம் வாங்க வந்து இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி அறுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி அறுபது. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரம் தொண்ணூற்றி நாலாயிரத்தி அறநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி அறநூறு. அடுத்து வாங்க பதிமூ பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்ச ஒம்பதாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூறாயிரத்தி ஐநூற்றி அறுபது ஐநூற்றி ஐம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் தொண்ணூறு தொண்ணூறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது. அப்புறம் வந்து இந்த சேனல் சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி ஐயாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி ஐயாயிரத்தி ஐநூறு. இன்றைக்கி வந்து பதினெட்டு கேரட்டில் விலையில் வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஒரு கிராம் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. நேற்றுக்கு நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி இருபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி இருபது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் பதினாறாயிரத்தி அறநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி அறநூறு ஐநூறு. ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம். நேற்றுக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.